நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா? தெல் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தும் என் ரூட்டு மாறாதப்பா. நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் தனியா வரவா? தர நடுக்கிற பற அடிக்கணும் நாடத்தான், விரல் எடுக்கிற தீபம் தான் நாயத்தான். பத்தாவது பாட்டில் நான் குடிக்க, அண்டால கொண்டா சேஸ் அடிக்க, கெட்டா வெட்டி கொண்டாங்கடா எப்ப சின்ன தண்ணிக்க.
புகையில அறுவடைக்கு தயாரான அப்பனட்ட களையெடுத்து தலைவலிய போக்கி பதக தலையெழுத்து அதாத ஆட்டம் போட்டா கட்டி வச்சு கோணில கட்டி லாரில ஏத்தி அறுத்து போட்டு அனுப்பிட்டு ஃபேக்டரிக்கு. எல்லாம் ப்ளூ பிரிண்ட் தெரியும், மிஷன் சக்சஸ்ஃபுல்லா முடியும். அடியே வந்தா உன்னைய படையல் வைப்பேன் கோலசாமிக்கு. அதோட ஆடு சரை பீடி சுருட்டு கேங்கல இல்ல பொய் புரட்டு விளையாட்டு போல வேலையை நோத்த வேர்ல்டு வைடு லிங்க். எல்லாம் உருவம் நம்ம ரூல்ஸ் உருவாதிட்ட நம்ம டூல்ஸ். அத்தனை பேரு அசைவம் ஒரே மாதிரி சிங்கி. இது சிங்கிள்ஸ் இல்ல கும்பல் சண்டை கெளிச்சு கெளிச்சு கழிச்சு போயிட்டு பத்த வச்சு புகைய விட்டா பவர் கிக்கு. புகையில புகையில பவர் கிக்கு.
மிளகா தட்டி முட்டி குழம்புல கொதிக்குது பார். அந்த காலழகு அடிதடி விட்டு குத்து எங்க வீட்டு சமையல் வர அட கலந்திருக்கு. கத்தி பல்ல கத்தி இங்க என்ன குத்த காத்திருக்கு, அதுதான் கணக்கு. இந்த கத்தி வர ரகம் வானா ஸ்கெட்ச் எனக்கு புரியுதா உனக்கு?
ஆ புரியுது புரியுது.
மில்லி உள்ள போனா போதும் இல்லி வெல்ல வருவான்டா. மில்லி உள்ள போனா போதும் இல்லி வெல்ல வருவான் பா. ஊருக்குள்ள எனக்கு ஒரு பேர் இருக்கு, கேட்டாலே அதிரும் பார் உனக்கு. போஸ்டர் அடி அண்ணா ரெடி கொண்டாடி கொளுத்தனண்டி. நான் அண்ணன் நான் இறங்கி வரவா, தேல் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தோ என் ரூட்டு மாறாதப்பா.
ஏ அண்ணன் வர்றார், வள்ளி விடு.
தாயக உறவுகளோடு பிறந்த நாளை கொண்டாடினார் லண்டன் மதுரன் கருணைலிங்கம். லண்டனில் பிறந்த நாளை கொண்டாடும் செல்வன் கருணைலிங்கம் மதுரன் அவர்களுக்கு தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. புங்குடுதீவை சேர்ந்தவர்களும் லண்டனில் அமரத்துவம் அடைந்தவர்களுமான அமரர்கள் சொக்கலிங்கம் நாகேஷ் பரம்பரையில் வந்துதித்த வழித்தோன்றல்களில் ஒருவரும் லண்டன் ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலய நிர்வாக சபை முன்னாள் செயலாளரும் சமூக சமய தொண்டருமான பெரு மதிப்புக்குரிய கண்ணன் ஐயா என அன்புடன் அழைக்கப்படும் திரு திருமதி கருணைலிங்கம் ஆனந்தி தம்பதிகளின் ஏக புதல்வன் செல்வன் மதுரன் அவர்களின் இன்றைய பிறந்த நாளை தாயக உறவுகளோடு கேக் வெட்டி பிறந்தநாள் பாட்டு பாடி மிக இனிமையாக கொண்டாடினார்கள்.
அத்துடன் மட்டுமல்லாது செல்வன் மதுரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களின் பெற்றோரின் நிதி பங்களிப்பில் மாலை நேர வகுப்புக்கு செல்வோருக்கான கற்றலுக்கான உதவியாக அபியாச கொப்பிகள் வழங்கி வைக்கப்பட்டது.
உன்னோட காலடி குழம்பாகணும், ஓ மேல விழ பொன் தழும்பாகணும், ஓ கையில் சேரும் வரமாகணும், இல்ல தாய் மண்ணுக்கே நான் உரமாகணும்.
முதல் நிகழ்வாக மாணவர்கள், ஆசிரியர்கள், கிராம அலுவலர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுர்த்தி உத்தியோகத்தர் கலந்து கொண்டு பிரான்சில் வசிக்கும் மதுரன் அவர்களின் சார்பாக மாணவர்கள் கேக் வெட்டி பிறந்தநாள் பாட்டு பாடி மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். பல சிறுவர் சிறுமியர்கள், அவர்களின் பெற்றோர்கள், அக்கிராமத்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டு செல்வன் மதுரனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார்கள்.
வெட்டுற கத்தியெல்லாம் பாசத்தை கொட்டுது அக்கறையா, அள்ள தூக்குற குரூப்லயும் அண்ணன் இன்னைக்கிற சக்கரையா. அடியாளு அடி தூளு புது ஆளு என் கதை கேளு, நான் பாட நீ ஆடு, சும்மா அது ரன்னுடா தமிழ்நாடு.
நிகழ்வில் கலந்து கொண்ட சிறுவர் சிறுமியர்களுக்கு உட்பட அனைவருக்கும் சிற்றுண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டது. லண்டனில் வசிக்கும் மதுரன் அவர்களின் பிறந்த தினத்தினை முன்னிட்டு வவுனியா சின்ன புதுக்குளம் கிராம பிரிவில் உள்ள பாலர் பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது.
அடி பொழிக்க மன்னல்லே, இருக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க மன்னல்லே.
வவுனியா கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி நந்தினி காளிதாசன் வேண்டுகோளுக்கு இணங்க சமூக சேவையாளரும் ஊடகவியலாளருமான திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைக்க ஆசிரியர் திருமதி சுகன்யா சொரூபன் அவர்களின் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது.
அடி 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 இருக்க விட்டான் மன்னல்லே,
உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
அடி பொழிக்க மன்னல்லே, விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க மன்னல்லே, இருக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க மன்னல்லே, இருக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க மன்னல்லே, இருக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க மன்னல்லே.
இந்நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி நந்தினி காளிதாசன், கிராம அலுவலர் திருமதி பபித்ரா ரமேஷ், சமுத்தி உத்தியோகத்தர் திருமதி கலாஜினி சிவபாதம் ஆகியோர் நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சேட்டை செய்ய வன்னல்லே, பேட்டை துள்ளான் மன்னல்லே, வேட்டையனல்லே.
கண்ணா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படச்சவன் ஊராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அதில் அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நேரமெக்கு மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
இன்றைய நாளில் லண்டன் மாநகரில் தனது பிறந்த நாளை கொண்டாடும் செல்வன் மதுரன் கருணலிங்கம் அவர்களுக்கு பல்கலையும் பெற்று பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ்க வாழ்கவென தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு செல்வன் மதுரன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் பெற்றோர்கள் வழங்கிய நிதி பங்களிப்பில் கற்றலுக்கான உதவியாக அப்பியாச கோப்பிகள் வழங்கி வைத்தமைக்காகவும் மதிப்புமிகு நன்றியினையும் தாயக சொந்தங்களோடு இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் தெரிவித்துக் கொள்கிறது.
பத்திக்குமா அவன் மதக்கிற மத்தரு பத்தர முத்துர தட்டுற கொட்டல கட்டுற.
லண்டனில் வசிக்கும் மதுரன் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதுடன் அவர்கள் சீரும் சிறப்புடனும் வாழ ஆண்டவனை வேண்டிக் கொள்வதோடு அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கியமைக்கு மிக்க நன்றிகள். அத்தோடு இதனை ஒழுங்கமைத்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கும் ஊடகவியலாளர் பிரதீபனுக்கும் மிக்க நன்றிகள்.
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
உள்ள வந்து தப்பு செஞ்ச வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு. வந்து வாண்டடாவே மாட்டிராத பார்த்து போயிடு. நண்பா நல்ல மாதிரி சொல்லும் போதே கேட்டு போயிடு. நம்ம வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு. மேல ஏத்தி விட்டு பாத்துறாத வேற சைடு. இந்த வாத்தி கிட்ட வச்சுக்காத ஓரம் போயிடு. நம்ம வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு. பங்கம் பங்கம் பதிலடி, சந்து மந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. வாத்தி யாரு? காட்டு தங்கடி, காட்டு சிங்கடி, டவரடி. வாங்க பாருங்க கேட்ட மூடு.